மஸ்ஜிதுகள்ல, தர்காக்கள் மற்றும் மதரசாக்கள்ல குறைந்த ஊதியத்துல பணிபுரியக்கூடிய இமாம்கள், ஆலிமாக்கள், முஅத்தின்கள் இவர்களுக்கு பல விஷயங்கள் அரசால சலுகைகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பல நபர்களுக்கு தெரிகிறதில்லை. 28/14 என்ற சட்டத்தின் அடிப்படையில 6 கோடி ரூபாய் அரசால் ஒதுக்கப்படுகிறது மானியமாக. பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினருக்காக வேண்டிய அரசால இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கப்படுகிறது. அதை அடைந்து கொள்றதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்றத இந்த வீடியோல நாம பார்ப்போம். முதல் கட்டமாக இது போன்ற மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், தர்காக்கள் இந்த இடத்துல பணிபுரியக்கூடியவர்கள் தங்களுடைய அடையாளத்தை அங்கு இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ்ல சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒதுக்கப்பட்ட நலத்துறை நிர்வாகத்திடத்துல கான்ட்ராக்ட் பண்ணணும். கான்ட்ராக்ட் பண்றதுக்கு முன்னாடி தங்களுடைய ஆதார் ஐடி மற்றும் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் மற்றும் அங்க ஒர்க் பண்ணக்கூடிய நிர்வாகத்தினுடைய லெட்டர் இவைகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு கொண்டு போய் அந்த இடத்துல நம்ம சப்மிட் பண்ணோம் அப்படின்னா குறைந்த இடத்துல உலமாக்கல் நலவாரியம் என்ற நீங்க மேல பாக்குறீங்க, இந்த அட்டையை நீங்க வெகு சீக்கிரமாக பெறுவீங்க. யார் ஒருவர் இந்த உலமாக்கல் நல வாரிய அட்டையில பெற்றுக்கொண்டாரோ அவருக்கு அந்த திட்டத்தின் கீழே நிறைய சலுகைகளை அந்த அரசு அறிவிக்குது. அதுல முதலாவது பாருங்க, அந்த உறுப்பினருடைய குடும்பத்துல யாராவது மௌத்தாகிவிட்டால் உதவித்தொகையாக சுமார் 1 லட்சம் ரூபாய் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. விபத்தினால மரணம் ஏற்பட்டால் அல்லது கைகால் ஊனமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவியாக 10,000-லிருந்து 1 லட்சம் ரூபாயை அந்த அரசு இந்த உறுப்பினருக்கு வழங்குது. அப்ப இது போன்ற இந்த உலமா நலவாரிய அட்டை அவரிடத்துல இருக்கணும். இது போன்ற விபத்துக்கள் ஏற்பட்டால் இவ்வளவு பெரிய தொகையை வழங்குகிறது. இயற்கை மரணம் ஏற்பட்டால் அதற்காக வேண்டிய உதவித்தொகையை 15,000 ரூபாய், ஈமச்சடங்கு அதாவது இறுதி சடங்கு செலவினங்களுக்காக வேண்டி 2,000 ரூபாய், கல்வி உதவித்தொகை இந்த உலமாக்கல் நலவாரிய அட்டையின் உறுப்பினருடைய பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகையாக உங்க பிள்ளை 10ஆம் வகுப்பு படிச்சிருந்துச்சுன்னு சொன்னா 1000 ரூபாய் அரசு தருது. 10வதுல பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு 1000, 11வது உங்க பிள்ளை படிச்சுக்கிட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு 1000. இப்படியாக கல்வி உதவித்தொகையையும் அரசு முன்னிறுத்து செய்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நம்ம சலுகைகளை நம்ம பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். இதுல அதற்கு அடுத்து பாருங்க, உங்க பிள்ளை மேற்படிப்பு படிக்குது, காலேஜ் போகுது அப்படின்னு சொன்னா அதற்காக வேண்டி 2000, அந்த காலேஜ் ஹாஸ்டல் வசதியோடு இருந்துச்சுன்னா 3000, தொழிற்கல்விக்காக வேண்டி உங்க பிள்ளை படிக்க போறாரு அப்படின்னா அதுக்கு 4000, இல்ல வசதிகளோட அதாவது காலேஜ் ஹாஸ்டல் வசதியோட சேர்ந்து அவர் படிக்க போறாருன்னா அதற்கு 4000. இப்படியாக அது மட்டுமல்ல, வெளிநாட்டுல போய் உங்களுடைய பிள்ளைங்க படிக்க போறாங்க என்று சொன்னால் 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசால் கடனாக கொடுக்கப்படுகிறது, வட்டியில்லா கடன். திருமண உதவித்தொகை 2000. மகப்பேறு, இந்த உறுப்பினர்ல மதரசாவினுடைய பெண் ஆலிமாக்கள் உறுப்பினராக இருக்கும் பட்சத்துல அவர்கள் குழந்தை பேறு பெற்றுவிட்டால் அதற்காக வேண்டி 6000 ரூபாயையும் அரசு தருது. இதுவே கருக்கலைப்பு அல்லது கருச்சிதைவு ஏற்பட்டு விட்டால் 3000. இது என்னங்க, கண் கண்ணாடி மாத்துறாரு ஒரு இமாமோ அல்லது முஅத்தினோ அல்லது ஒரு ஆலிமாவோ தன்னுடைய கண் கண்ணாடி மாத்தினா அதற்கும் 500 ரூபாய் மானியமாக தந்து விடுறாங்க. முதியோர் ஓய்வு ஊதியம், இப்ப 10 வருட காலங்கள் இவர் உறுப்பினராக இருந்து அவர் 55 வயதை விட அதிகமாகிவிட்டால் ரிட்டையர்ட் ஆகும் பட்சத்தில் மாதம் மாதம் ரூபாய் 500ஐயும் இந்த உலமா நலவாரியம் அட்டையின் கீழே அவர் பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற நிறைய சலுகைகள் இருக்கிறது. இதை சேருவதற்குரிய நிபந்தனை என்ன அப்படின்னா, முதல் கட்டமாக உங்களுடைய அந்த கலெக்டர் ஆபீஸ்ல போய் நீங்க என்ன செய்யணும்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருடைய நலத்துறை அலுவலகத்தை போய் நாம மேற்கொள்றது. அதனுடைய லிங்க் இன்ஷா அல்லாஹ் அவர் எப்படி ரிஜிஸ்டர் பண்றதுன்றத லிங்கை இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். தொடர்ந்து இந்த உலமாக்கல் நலவாரியத்தின் திட்டத்தின் கீழே பயன்பெற்று அனைத்து நபர்களும் பிரயோஜனம் அடையணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இதற்காக வேண்டி 6 கோடி ரூபாயை அரசு ஒதுக்குது. ஆனா பெரிய கவலையான விஷயம் என்ன தெரியுமா? இதை 80 பேர் தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா, வக்ஃபு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட பள்ளியில் இமாமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர் ஒரு வாகனத்தை வாங்குறார், ஒரு பைக் எடுக்கிறார் என்று சொன்னால் அந்த பைக்குக்கு சரிபாதி அரசு தருது மானியமாக, அல்லது குறைந்தபட்சம் 25,000 மானியமாக தருகிறது. அப்ப இவ்வளவு சலுகைகள் இருக்கிறது, இதை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பிற்படுத்தப்பட்ட, குறிப்பாக உலமாக்கள் குறைந்த ஊதியத்தில நிறைய உலக ரீதியான பல கஷ்டங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இது போன்ற சலுகைகள் பல நபர்களுக்கு தெரிவதில்லை. அந்தந்த மஹல்லாக்கள் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உலமாக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறது. இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய சலுகைகள் இருக்கு. அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கல்வி உதவித்தொகை திட்டம் என்னங்க, இதுல கீழே படிக்கக்கூடிய உங்களுடைய உறுப்பினருடைய பிள்ளைக்கு 25,000 தருகிறது. பேகம் ஹஸ்ரத் மஹால் கல்வி உதவி திட்டம், இதுக்கும் கீழேயும் பணம் கொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நைல் மன்சில் திட்டம் அப்படின்ட்டு ஒரு திட்டம், இதற்கு கீழே இந்த உறுப்பினருடைய பிள்ளைகள், குழந்தைகள் ஏழை வாலிபர்களாக இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கு வேலை வாய்ப்பை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சான்ஸும் இதன் மூலமாக வருது. அவருக்கு திறனை மேம்படுத்துவதற்காக வேண்டி இலவசமாக பயிற்சி வழங்கும் திட்டமும் இதன் கீழே வருது. அதுக்கப்புறம் படோசி பிரதேஷ், அயல் நாட்டுல உங்களுடைய பிள்ளைங்க உயர்கல்வி கற்றுக்கொள்வதற்காக வேண்டி 20 லட்சத்தை அரசு தன்னுடைய சார்பிலிருந்து கடனாக, வட்டியில்லா கடனாக கொடுக்கிறது. அடுத்து பாருங்க, உஸ்தாத் திட்டம். இது பல பேருக்கு தெரிகிறது இல்லை. இந்த உஸ்தாத் திட்டத்தின் கீழே என்ன அப்படின்னா, பாரம்பரிய கலைகள், பாரம்பரியமான பொருட்களை எப்படி நாம தயார் செய்யறது என்ற பயிற்சி வகுப்புகளை அரசு இலவசமாக எடுக்கிறது. மெட்டீரியல்ஸ், அந்த பொருட்களை வாங்குவதும் சலுகை விலையில அரசு செய்து, நீங்க தயாரித்த பொருளை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் என்னங்க அரசு மிக சலுகை விலையில அரசு அதற்குரிய பயிற்சியையும் சொல்லி காட்டுகிறது. எனவே இது போன்ற நிறைய சலுகைகள் இருப்பதனால உலமாக்கள் இதை தவறாது பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கரெக்டா உறுப்பினர் ஆன பிறகு, ஏன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல ஸ்மார்ட் கார்டு சிஸ்டம் வரப்போது. இப்பொழுது புக்கு வடிவத்துல இருந்தாலும் ஸ்மார்ட் கார்டு சிஸ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இன்னும் டைட் ஆயிரும். அதற்குள்ளாகவே நாம என்ன செய்யறதுங்க, நம்ம போய் ரெஜிஸ்டர் செய்து உலமாக்கல் நலவாரியத்தின் கீழே ஒரு உறுப்பினராக மாறிக்கொள்ள வேண்டும் என்று பணிபண்போடு கேட்டு வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.